Welcome to Jarajit Nethra baby names channel.
Agathiyan முனிவரின் பெயர். நியூமராலஜி எண் நான்கு. அகனின்பன் அகத்தை ஆள்பவன். நியூமராலஜி எண் ஐந்து. அமுதமாறன் அமுதம் போன்றவன். நியூமராலஜி எண் ஏழு. இசை சுமன் இசை போன்றவன். நியூமராலஜி எண் ஏழு. இசை மொழியன் இசை போன்றவன். நியூமராலஜி எண் ஒன்பது. இயலிசையன் இசை போன்றவன். நியூமராலஜி எண் ஒன்று. கல்கி அழிவிலிருந்து காக்கும் சக்தி போன்றவன். நியூமராலஜி எண் நான்கு. கவிமுகிலன் கவிதை மலை போன்றவன். நியூமராலஜி எண் ஐந்து. கற்பூர மதியன் கற்பூர புத்தி கொண்டவன். நியூமராலஜி எண் ஒன்று. கார் முகிலன் மழை மேகம் போன்றவன். நியூமராலஜி எண் ஒன்பது. கார் மேகம் மழை தாங்கும் மேகம் போன்றவன். நியூமராலஜி எண் ஒன்பது. கார் மேகன் மழை தாங்கும் மேகம் போன்றவன். நியூமராலஜி எண் ஒன்று. செம்பகமாறன் பூ போன்றவன். நியூமராலஜி எண் ஆறு. செம்மொழியன் செழிப்பான மொழி போன்றவன். நியூமராலஜி எண் மூன்று. செல்வ பெருந்தகை பெருந்தன்மையானவன். நியூமராலஜி எண் ஐந்து. தமிழ் வனவன் லட்சியமானவன். நியூமராலஜி எண் இரண்டு. திகழினியன் அனைவருக்கும் இனியவனாக திகழ்பவன். நியூமராலஜி எண் இரண்டு. திகழ்விழியன் இனிமையானவன். நியூமராலஜி எண் எட்டு. திருவாய்மொழியன் வெண்மையானவன். நியூமராலஜி எண் இரண்டு. தில்லையன்பன் தில்லைவனத்தின் இனிமையானவன். நியூமராலஜி எண் மூன்று. தேனமிழ்தன் இனிமையானவன். நியூமராலஜி எண் மூன்று. நீதிவானவன் நீதி வழங்குபவன். நியூமராலஜி எண் ஐந்து. பொய்யாமொழி புத்திசாலி போன்றவன். நியூமராலஜி எண் ஐந்து. மகிழவன் மகிழ்ச்சிக்குரியவன். நியூமராலஜி எண் ஒன்பது. மகிழ்வதன் மகிழ்ச்சியானவன். நியூமராலஜி எண் எட்டு.
மதிவேந்தன் அறிவில் சிறந்தவன். நியூமராலஜி எண் ஐந்து. மலர்தாசன் அழகு போன்றவன். நியூமராலஜி எண் நான்கு. முகில் அரசன் மழை தரும் மேகம் போன்றவன். நியூமராலஜி எண் இரண்டு. முகில் வண்ணன் மேக நிறம் வாய்ந்தவன். நியூமராலஜி எண் ஒன்பது. முத்து சிவன் சிவன் போன்றவன். நியூமராலஜி எண் ஒன்பது. முல்லைவேந்தன் அழகான மனம் கொண்ட மலர் போன்றவன். நியூமராலஜி எண் நான்கு. வெண்மதியன் வெண்மையானவன். நியூமராலஜி எண் இரண்டு.
Thank you for watching this video. Please like, share and subscribe.